நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படுவதற்கு காரணமாக இருந்தவர்கள் யூதர்கள், பரிசேயர், சதுசேயர், வேதபாரகர், ஏரோதியர், ரோமர்கள் என்று பலர் இருந்தாலும் கூட இறுதியாக சிலுவையில் அறைய தீர்ப்பு அளித்தது அப்போதைய ரோம கால் பங்கு தேசாதிபதியாக இருந்த பொந்தியு பிலாத்து என்பவர்தான். யூத சமய தலைவர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைய ஒப்பு கொடுக்க அதிகாரம் இல்லாதபடியினால் அன்று ரோம ஆட்சி நடைபெற்றபடியினாலும் ரோம தேசாதிபதியே சிலுவையில் அறைய ஒப்பு கொடுப்பதற்கு அதிகாரம் உடையவனாக இருந்தான். இந்த வீடியோவில் ஆண்டவர் இயேசுவை சிலுவையில் அறைய ஒப்பு கொடுத்த இந்த பொந்தியு பிலாத்து என்பவர் யார், அவரது வரலாறு என்ன, பிலாத்துவின் மனைவி யார், இந்த பிலாத்துவுக்கும் யூதர்களுக்கும் இருந்த தொடர்பு என்ன, இயேசுவை இந்த பிலாத்து விசாரித்த முறை எப்படிப்பட்டதாக இருந்தது, கடைசியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த பின்பு இந்த பிலாத்துவிற்கும் இந்த பிலாத்தின் மனைவிக்கும் என்ன ஆனது, இந்த பிலாத்து எப்படி மரித்தான் என்கின்ற ஏ டு இசட் வரலாற்று பின்னணி தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். இது இன்னும் நீங்கள் பைபிளை விளங்கிக் கொள்ள உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று நம்புகின்றேன். ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். முதலில் பொந்தியு பிலாத்து யார் என்று பார்ப்போம். பொந்தியு என்பது ஒரு ரோம குடும்ப பெயராக இருந்தது. பொன்றி என்கின்ற கிரேக்க வார்த்தையிலிருந்து மருவி வந்த பெயர் இது. பிலாத்து என்கின்ற வார்த்தை பிளேத்தஸ் என்கின்ற லத்தீன் வார்த்தையிலிருந்து வந்த பெயர். இதற்கு ஈட்டியை உடைய ஒருவன், ஒன் ஆர்ம்டு வித் ஜாவலின் என்பது இதன் அர்த்தம். அடுத்ததாக இந்த பிலாத்துவின் வரலாறு பற்றி பார்க்கலாம். இந்த பொந்தியு பிலாத்து மெயின்ஸ் நாட்டு அரசனாக இருந்த தீருவுக்கு ஒழுங்கீனமான திருமணத்தின் மூலமாக பிறந்தவனாக இருந்தார். இந்த பிலாத்து தனது சிறு வயதிலேயே ரோமாபுரிக்கு கல்வி கற்பதற்காக அனுப்பப்பட்டார். இவர் அங்கு படித்து வந்தபோது ஒரு கொலை குற்றத்தில் ஈடுபட்டபடியினால் சின்ன ஆசியாவில் இருந்த பொந்துஸ் என்கின்ற பட்டணத்திற்கு நாடு கடத்தப்பட்டார். இப்படியாக நாடு கடத்தப்பட்டு அங்கு அவர் சென்றபோது அங்கே புரட்சி செய்து கொண்டிருந்த மக்களை இவர் அடக்கி ஒடுக்கினபடியினால் ரோம அரசாங்கத்தின் தயவு இந்த பிலாத்துக்கு கிடைத்தது. கடைசியில் ஒரு கட்டத்தில் இந்த பிலாத்து யூதேயாவின் ஐந்தாவது தேசாதிபதியாக உயர்த்தப்பட்டார். அன்றைய காலத்தில் ஆட்சி செய்து கொண்டிருந்த டைபேரியஸ் சீசர் திபேரியு ராயன் என்பவன் மிகவும் கடினமான வேலையாகிய மிகவும் பிரச்சனைக்குரிய மக்களாகிய இந்த யூதர்களை ஆட்சி செய்யும் பொறுப்பை இந்த பிலாத்துவுக்கு கொடுத்தான். பொதுவாக தேசாதிபதி பொறுப்பு என்பது வரி வசூல் செய்வதும் பொருளாதார சம்பந்தமான பொறுப்பாக இருந்து வந்தது. ஆனால் இந்த யூதேயா தேசத்தை கண்காணிப்பது என்பது, குறிப்பாக இந்த யூதர்களை கண்காணிப்பது மிகவும் கடினமாக வேலையாக இருந்தது. அதோடு ராயனோடு நேரடி தொடர்புடையதாகவும் இது இருந்தது. இந்த பொந்தியு பிலாத்து யூதேயா, இதுமேயா மற்றும் சமாரியா ஆகிய பகுதிகளுக்கு தேசாதிபதியாக இருந்தான் என்பது குறிப்பிடத்தக்கது.
அடுத்ததாக பிலாத்துவின் மனைவி பற்றி பார்க்கலாம். இந்த பிலாத்துவின் மனைவி பற்றி நமது பைபிளில் ஒரு குறிப்பு இருக்கின்றது. ஆனால் இவளது பெயர் சொல்லப்படவில்லை. வரலாற்றில் இந்த பிலாத்துவின் மனைவி பெயர் Claudia procula என்பதுதான். டைபெரிய சீசருடைய, அதாவது திபேரியு ராயனுடைய மூன்றாவது மனைவியாகிய கிளாடியாவின் மகளும் அகஸ்டஸ் சீசர் அகஸ்து ராயனுடைய பேத்தியும் தான் இந்த பிலாத்துவின் மனைவி. இவளை திருமணம் செய்தது மூலமாகத்தான், இந்த Claudia பிராக்கோலாவை திருமணம் செய்தது மூலமாகத்தான் இந்த பிலாத்து தேசாதிபதியாக நியமிக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக பிலாத்துவிற்கும் யூதர்களுக்கும் இருந்த தொடர்பு பற்றி பார்க்கலாம். இந்த பிலாத்துவின் அரண்மனை செசரியா பட்டணத்தில் இருந்தது. பொதுவாக தேசாதிபதிகள் அனைவரும் ரோமாபுரியிலிருந்து தூரமான இடத்திற்கு செல்வதை விரும்புவதில்லை. ஆனால் இந்த பொந்தியு பிலாத்து யூதர்களை துன்பப்படுத்துவதில் மிகவும் சந்தோஷத்தை பார்த்தான். நம் அனைவருக்கும் தெரிந்த யூத வரலாற்று ஆசிரியராகிய ஜோசபஸ் என்பவர் மூன்று விதங்களில் இந்த பிலாத்து யூதர்களுடைய மனதை புண்படுத்தினான் என்று கூறுகின்றார். முதலாவதாக இந்த பிலாத்து ரோமாபுரியின் கொடிகளை பரிசுத்த நகரமாகிய எருசலேமிற்குள் கொண்டு வந்தானாம். இரண்டாவதாக ரோமர்களின் கடவுள்கள், தேவர்கள், தேவதைகளின் கேடகங்களை யூதர்களின் தேவாலயத்திற்குள்ளாக கொண்டு வந்து வைத்து விட்டானாம். மூன்றாவதாக கலிலேயருடைய இரத்தத்தை பலியோடு கலந்து தேவாலயத்தை தீட்டுப்படுத்தினான் என்று லூக்கா மூணு ஒன்று வசனத்திலும் பார்க்க முடிகின்றது. ஆகவே யூதர்கள் இந்த பிலாத்துவை மிகவும் வெறுத்தனர். இந்த பிலாத்துவை பற்றி அடிக்கடி ரோமாபுரியில் இருந்த ராயர்களுக்கு புகார் சென்றது. என்னதான் பிலாத்து யூதர்களுக்கு துன்பத்தை ஏற்படுத்தினாலும் கூட யூத சமய தலைவர்களாகிய பிரதான ஆசாரியன், பரிசேயர்களை கண்டு சற்று பயந்து வந்தான். அடுத்ததாக பிலாத்துவின் விசாரணை பற்றி பார்க்கலாம். பிரதான ஆசாரியனின் முன்னிலையில் நடைபெற்ற சனகரீம் சங்க யூத சமய விசாரணையில் இயேசு தேவதூஷணம் சொன்னபடியினால் மரண தண்டனைக்கு பாத்திரவானாக இருக்கின்றார் என்று தீர்ப்பளிக்கப்பட்டது. அதிகாலையில் விடிந்த உடனே அந்த நேரத்திலேயே எருசலேமுக்கு வந்திருந்த பிலாத்துவிடம் இயேசுவை ஒப்பு கொடுத்தனர். பிலாத்துவிற்கு முன்னால் இயேசு நின்றபோது இயேசு தன்னை கிறிஸ்து என்கின்ற யூதருடைய ராஜா என்று சொன்னதாகவும் ராயனுக்கு வரி கொடுக்க வேண்டாம் என்று சொன்னதாகவும் பொய்க்குற்றம் சாட்டினர் என்று லூக்கா இருபத்தி மூணு ரெண்டு வசனத்தில் பார்க்கின்றோம். ஆனால் இப்படி பல குற்றச்சாட்டுகள் இயேசுவின் மீது வைக்கப்பட்ட போதும் இயேசு அமைதியாக இருந்ததை பார்த்து இந்த பிலாத்து ஆச்சரியப்பட்டு, இவர்கள் எத்தனையோ குற்றங்களை உன்மேல் சாட்டுகின்றார்களே, நீ அதை கேட்கவில்லையா? அதற்கு நீ உத்தரவு ஒன்றும் சொல்லுகின்றதில்லையா என்று கூறியதை மத்தேயு இருபத்தி ஏழு பனிரெண்டு, மார்க் பதினைந்து நாளில் பார்க்கின்றோம். அடுத்ததாக யூத மத தலைவர்களிடம் பொறுப்பை பிலாத்து ஒப்படைக்க பார்க்கின்றான். யூத மத தலைவர்களை பார்த்து பிலாத்து, உங்களுடைய நியாயப்பிரமாணத்தின்படி நியாயம் தீருங்கள் என்று கூறுகின்றான். ஆனால் அதற்கு அவர்களோ, ஒருவனையும் மரண தண்டனைக்குள்ளாக்க எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று பொய் சொன்னதை யோவான் பதினெட்டு முப்பத்தி ஒன்னில் பார்க்கின்றோம்.
யோவான் பதினொன்று ஐம்பது வசனத்தில் அண்ணா எல்லாருக்காகவும் ஒருவனே மரிப்பது நலமாயிருக்கும் என்று சொன்ன வார்த்தையும், மத்தேயு பதினாறு இருபத்தி ஒன்று வசனத்தின்படி மனுஷகுமாரன் புறஜாதிகள் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவார், அவர்கள் அவரை சிலுவையில் அறைவார்கள் என்று ஆண்டவர் இயேசு சொன்ன வார்த்தையும் நிறைவேறும்படியாக இவர்கள் இப்படி கூறினார்கள் என்று யோவான் பதினெட்டு இருபத்தி ரெண்டில் பார்க்கின்றோம். இந்த பிலாத்து மறுபடியும் அரண்மனைக்குள்ளாக பிரவேசித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மீண்டும் அழைத்து, நீ யூதருடைய ராஜாவா என்று கேட்டான். அப்போது ஆண்டவர் தனது வாயை திறந்து அவனுக்கு பிரதியுத்தரமாக, நீர் சொல்லுகிறபடிதான் என்று கூறியதை மத்தேயு இருபத்தி ஏழு பதினொன்னு, மார்க் பதினைந்து ரெண்டு, லூக்கா இருபத்தி மூணு மூணு வசனத்தில் பார்க்கின்றோம். நீராய் இதை சொல்கின்றீரோ அல்லது மற்றவர்கள் என்னை குறித்து இவ்விதமாய் உமக்கு சொன்னார்களோ என்று அவர் கூறியதை யோவான் பதினெட்டு முப்பத்தி நாலில் பார்க்கின்றோம். அதற்கு பிலாத்து, நான் என்ன யூதனா? உன் ஜனங்களும் பிரதான ஆசாரியனும் தான் உன்னை என்னிடத்தில் ஒப்பு கொடுத்தனர். நீ என்ன செய்தாய் என்று கேட்கின்றான். அதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பதிலாக, என் ராஜ்யம் இந்த உலகத்திற்கு உரியதல்ல. என் ராஜ்யம் இந்த உலகத்திற்கு உரியதானால் என் ஊழியர்கள் எனக்காக போராடியிருப்பார்களே என்று கூறினார். அடுத்ததாக இயேசுவை ஏரோதிடம் அனுப்புகின்றான் இந்த பிலாத்து. ஒரு சமயத்தில் பிலாத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விடுதலையாக்க மனதாக இருந்தாலும் கூட பிரதான ஆசாரியர்களையும் ஜனங்களையும் நோக்கி, இந்த மனுஷனிடத்தில் நான் ஒரு குற்றத்தையும் காணவில்லை என்று கூறுகின்றான். ஆனால் யூத மத தலைவர்கள் அனைவரும் இந்த இயேசு கலிலேயா நாடு தொடங்கி யூதா நாடு வரைக்கும் உபதேசம் செய்து கலகத்தை தூண்டுகின்றான் என்று கூறியதை லூக்கா இருபத்தி மூணு மூணு வசனத்தில் பார்க்கின்றோம். அப்போது இந்த பிலாத்து இயேசு கலிலேயாவை சேர்ந்தவர் என்பதை அறிந்து கொண்டு இயேசுவை கலிலேயா தேசாதிபதியாக இருந்த அந்த சமயத்தில் எருசலேமுக்கு வந்திருந்த ஏரோதுவிடம் அனுப்பி வைக்கின்றான். இயேசுவை ஏரோதிடம் அழைத்து செல்கின்றனர். இயேசுவையும் அவருடைய போதனைகளையும் அற்புதங்களையும் குறித்து கேள்விப்பட்ட அந்த ஏரோது ராஜா அநேக நாட்களாக இயேசுவை காண ஆசையாக இருந்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படியாக இயேசுவை அவன் கண்டபோது மிகவும் சந்தோஷப்பட்டு அநேக காரியங்களை குறித்து இயேசுவிடம் கேள்வி கேட்கின்றான். ஆனால் இயேசுவோ ஒரு மறு உத்தரவு கூட சொல்லவில்லை. இந்த பிரதான ஆசாரியரும் வேத பாரகரும் இயேசுவின் மீது குற்றம் சாட்டி கொண்டே இருந்தனர். கடைசியில் இந்த ஏரோதும் கூட தன்னுடைய போர் சேவகரோட சேர்ந்து கொண்டு இயேசுவை நிந்தித்து பரியாசம் செய்து மினுக்கான வஸ்திரத்தை அவருக்கு உடுத்தி மீண்டும் பிலாத்துவிடமே அனுப்பிவிட்டான் என்று லூக்கா இருபத்தி மூணு பதினொன்னில் பார்க்கின்றோம். அது வரைக்கும் விரோதிகளாக இருந்த இந்த பிலாத்துவும் ஏரோதும் அன்று இயேசுவின் நிமித்தமாக அவர்கள் நண்பர்கள் ஆனார்கள் என்று லூக்கா இருபத்தி மூணு பனிரெண்டு வசனம் சொல்கின்றது. அடுத்ததாக இயேசுவை தண்டித்துவிட்டு விடுதலை செய்ய முயற்சிக்கின்றான் இந்த பிலாத்து.
மீண்டும் இயேசுவை பிலாத்தின் முன் நிறுத்தினர். பிலாத்து இயேசுவை விடுதலை செய்ய முயற்சித்த போது யூத சமய தலைவர்களினால் தூண்டிவிடப்பட்ட மக்கள் கூட்டம் அனைவரும் அவனை சிலுவையில் அறையும், அவனை அகற்றும் என்று கூக்குரலிட்டனர். பிலாத்து அவர்களை நோக்கி, நான் இவனை தண்டித்து விடுதலையாக்குவேன் என்று கூறினான். அப்படி அவன் சொல்லிய போது மக்களுடைய கூக்குரல் இன்னும் அதிகமானது என்று லூக்கா இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு வசனத்தில் பார்க்கின்றோம். அடுத்ததாக பரபாஸ் மீது கவனத்தை திருப்புகின்றான் இந்த பிலாத்து. இயேசுவின் மீது எந்த குற்றத்தையும் காணாத இந்த பிலாத்து அவரை பொறாமையினால் தான் ஒப்புக் கொடுத்தனர் என்பதை அறிந்து கொண்டு, பஸ்கா பண்டிகை தோறும் ஒரு குற்றவாளியை விடுவிப்பது ஒரு வழக்கம். ஆகவே இந்த பண்டிகையில் நான் விடுதலை செய்வது பரபாசையா அல்லது இயேசுவையா என்று கேட்டான். இயேசுவை தான் சிலுவையில் அறைய ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று ஜனக்கூட்டம் கத்தியது என்று மத்தேயு இருபத்தி ஏழு பதினேழில் பார்க்கின்றோம். அடுத்ததாக பிலாத்துவின் மனைவியின் சிபாரிசு. இப்படியாக இந்த பிலாத்துவின் விசாரணை உச்ச கட்டத்தை அடைந்த வேளையில் பிலாத்துவின் மனைவியாகிய Claudia பிராக்கோலாவிடமிருந்து வந்த சேவகன் ஒருவன், நீர் இந்த நீதிமானை ஒன்றும் செய்ய வேண்டாம், நேற்று இரவு சொப்பனத்தில் அவர் நிமித்தம் நான் வெகு பாடுபட்டேன் என்று அவர் கூற சொன்னதாக கூறினான். ஆகவே பிலாத்து ஆண்டவராகிய இயேசுவை விடுவிக்க விரும்பினான் என்று மத்தேயு இருபத்தி ஏழு பதினெட்டு முதல் இருபதில் பார்க்கின்றோம். இயேசுவை வாரினால் அடிக்க உத்தரவிட்டான். இயேசுவை மிக மோசமாக வாரினால் அடித்து முள்முடியை சூட்டி சிவப்பான அங்கியை உடுத்தி அவரை பரியாசம் செய்து மீண்டும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை வெளியே கொண்டு வந்து நிறுத்தினான். இயேசு பட்ட பாடுகளை பார்த்தாவது அவர் மீது இரக்கம் கொள்வார்கள் என்று நினைத்தான். இயேசுவை அவர்களுக்கு முன்பாக நிறுத்தி, இதோ இந்த மனுஷன் என்று சொன்னான். ஆனால் ஜனங்களோ ஒரு சிறு துளி கூட இரக்கமே இல்லாமல் அவனை சிலுவையில் அறையும் என்று கூச்சலிட்டனர். ஆனாலும் கூட இந்த பிலாத்து இயேசுவை விடுதலை செய்யதான் மனதாக இருந்தான். கடைசியில் கையை கழுவுகின்றான் பிலாத்து. அப்பொழுது பிலாத்து எபிரேய பாஷையிலே கபத்தா என்ற நியாயஸ்தானத்தில் உட்கார்ந்து, இதோ உங்கள் ராஜா என்று கூறினான். அப்போது ஜனங்கள் அனைவரும், ராயனே அல்லாமல் எங்களுக்கு வேறே ராஜா கிடையாது, ஆகவே இவனை சிலுவையில் அறையும் என்று கூறியதை யோவான் பத்தொன்பது பதிமூணு முதல் பதினைந்தில் பார்க்கின்றோம். கலகம் அதிகமாகின்றதை கண்ட பிலாத்து இனி தனது முயற்சியினால் எந்த பயனும் இல்லை என்பதை அறிந்து கொண்டு தனது கைகளினால் தண்ணீரை அள்ளி தனது கைகளை கழுவி, இந்த நீதிமானுடைய இரத்த பழிக்கு நான் குற்றமற்றவன், நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்று கையை கழுவிவிட்டான். ஆனால் இந்த இரக்கமில்லாத கூட்டத்தார் அனைவரும் இவனுடைய இரத்த பழி எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் இருப்பதாக என்று கூறினர். கடைசியில் இயேசு சிலுவையில் அறைய ஒப்புக் கொடுக்கப்பட்டார். சிலுவையில் நமக்காக அநேக பாடுகளை சகித்து தனது கடைசி சொட்டு இரத்தம் வரை நமக்காக சிந்தினார். கடைசியாக இந்த பிலாத்து மற்றும் பிலாத்துவின் மனைவிற்கு என்ன ஆனது என்பது பற்றி பார்க்கலாம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த பின்பு பிலாத்துவின் மனைவியாகிய Claudia procula ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தனது சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு கிறிஸ்தவராக மாறி தனது இறுதி நாட்களில் பரிசுத்த வாழ்வு வாழ்ந்ததாக வரலாறு கூறுகின்றது. அதுபோக இந்த பெண்மணி பலருக்கும் இயேசுவை பற்றி அறிவித்து ஊழியமும் செய்து இயற்கையாக மரித்திருக்கின்றார் என்று கூறப்படுகின்றது. ஈஸ்டர்ன் ஆர்த்தடாக்ஸ் சர்ச் இந்த பெண்மணியை ஒரு புனிதராக, செயின்டாக எண்ணுகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக இந்த பொந்தியு பிலாத்து இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைய ஒப்பு கொடுத்த பின்பு அவர் சிலுவையில் அறையப்பட்ட காட்சிகளை நேரில் பார்த்ததாகவும், இப்படி பாவமே செய்யாத இயேசுவுக்கு மரண தண்டனை கொடுத்து விட்டோமே என்று அவரை குறித்து மிகவும் வருத்தப்பட்டு மிகவும் மனவேதனையில் வாழ்ந்து வந்தாராம். அனுதினமும் புலம்பி புலம்பி சற்று மனநலமே பாதிக்கப்பட்டு கிபி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ரோம அரசாங்கம் அவரை விசாரணைக்கு உட்படுத்திய பின்பு அவர் தற்கொலை செய்து கொண்டாராம். இதை வரலாற்று ஆசிரியர்களாகிய ஜோசபஸ் மற்றும் யூசேபியஸ் கூறுகின்றனர். சில வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் இந்த பொந்தியு பிலாத்து இயேசுவை சிலுவையில் அறைய நான் தான் காரணம் என்று அனுதினமும் புலம்பி வியாதிப்பட்டு மிகுந்த கவலையினால் சித்த வியாதியினால் இறந்து போனார் என்று கூறுகின்றனர். சில வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் ரோம அரசாங்கம் இவரை கூப்பிட்டு விசாரிக்கும் போது இந்த பொந்தியு பிலாத்து இயேசுவுக்கு ஆதரவாக பேசியதினால் ஒருவேளை இவரும் கிறிஸ்தவராக மாறிவிடுவாரோ என்று நினைத்து பயந்து இந்த பொந்தியு பிலாத்தை கொலை செய்துவிட்டு இவர் தானாகவே தற்கொலை செய்தது போல காட்டிவிட்டனர் என்று கூறுகின்றனர். இவர் என்னதான் இயேசுவுக்கு ஆதரவாக பேசினாலும் இயேசுவை சிலுவையில் ஒப்பு கொடுத்ததற்காக இயேசு சிலுவையில் அறையப்பட்டதை பார்த்து வேதனைப்பட்டாலும் கூட இவரது மனைவி இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டது போல இந்த பொந்தியு பிலாத்து இயேசுவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பொந்தியு பிலாத்தை போல கவலைப்பட்டால் மட்டும் பத்தாது, வேதனைப்பட்டால் மட்டும் பத்தாது, உண்மையை அறிந்து கொண்டால் இயேசுதான் இரட்சகர் என்பதை வாயினால் அறிக்கை செய்து ரட்சிக்கப்பட்டு விட வேண்டும். பேதுருவும் தவறு செய்தார், யூதாஸ் காரியோத்தும் தவறு செய்தான். யூதாஸ் காரியோத்து தான் செய்த தவறுக்கு மனம் வருந்தினான், ஆனால் மன்னிப்பு கேட்கவில்லை. ஆனால் பேதுருவோ மனம் வருந்தியது மாத்திரமல்லாமல் அதற்காக மன்னிப்பு கேட்டு தனது தவறை திருத்திக் கொண்டான். இதுவே பொந்தியு பிலாத்துவின் வரலாறு. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible wisdom tamil சேனல் ஊழியத்திற்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். இயேசுவின் பாடுகள் எப்படிப்பட்டது, அது இயேசுவுக்கு எவ்வளவு வேதனையை தந்தது என்கின்ற வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது. பார்க்காதவர்கள் பின்னர் பார்த்து கொள்ளுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கம் சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.